Hi everyone, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அக்ரிகேட் ஃபங்க்ஷனை பற்றி நம்ம ஃபுல்லாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அக்ரிகேட் ஃபங்க்ஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒரு டேபிளில் உள்ள வேல்யூஸை ஒரு COUNT எடுக்கிறதோ இல்லைன்னா ஒரு SUM எடுக்கிறதோ அதை ஒரு சம்மரைஸ் பண்ணி ஒரு ஒரு சிங்கிள் வேல்யூவாக கொடுக்குறது தான் இந்த அக்ரிகேட் ஃபங்க்ஷனோட ஒர்க்கு. சரிங்களா? இப்போ உங்கள்கிட்ட ஒரு அறநூறு ஒரு நூறு நம்பர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த நூறு நம்பரையும் ப்ளஸ் பண்ணணும், ஆட் பண்ணி ஆட் பண்ணி காட்டணும் அப்படின்னா சம்முங்கிற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அது என்ன ஆகும்னா மொத்த வேல்யூஸையும் SUM பண்ணி உங்களுக்கு காட்டும். ஆவரேஜ் பண்ணனாலும் ஆவரேஜ் பண்ணி காட்டும். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா அது இருக்க டோட்டல் வேல்யூ நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அதை சம்மரைஸ் பண்ணி சிங்கிள் வேல்யூவை ரிட்டர்ன் பண்ணும். சரிங்களா? அதுதான் அக்ரிகேட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி காமன்லி யூஸ்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா sum, count, average, min, max. So இந்த மாதிரி ஒரு டோட்டலாக ஒரு அஞ்சு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இந்த அஞ்சையும் தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்க போகிறோம், இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சம்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லா வேலையும் SUM பண்ணி காட்டும். கவுண்ட்டுங்கிறது இருக்கிற டோட்டலாக எத்தனை ரெக்கார்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத COUNT பண்ணக்கூடியது, காட்டக்கூடியது. ஸோ ஆவரேஜ் எப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு அஞ்சு வேல்யூ இருந்துச்சுன்னா அஞ்சையும் ப்ளஸ் பண்ணி அஞ்சாவது டிவைட் பண்ணி காமிக்கிறது ஆவரேஜ் வேல்யூ. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக பண்ணி காமிச்சிடும். பட் இதில் மெயின் திங் என்ன அப்படின்னா நல்ல இருந்துச்சுன்னா அதை இக்னோர் பண்ணிவிடும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ டோட்டலாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு வேல்யூ இல்லை நூறு வேல்யூ எவ்வளோ வேல்யூ இருக்கோ அதில் மினிமம் வேல்யூ எந்த வேல்யூ எடுக்கணும்னா இந்த MIN ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகும். So opposite side maximum maximum function இது எப்படி ஒர்க் ஆகும்னா அந்த நீங்கள் கொடுத்துருக்க அந்த எவ்வளோ நம்பர் இருக்கோ அதில் மேக்ஸிமம் பெரிய வேல்யூ எதுவோ அதை மட்டும் இந்த இது பண்ணும். சரி, கம்மிங் வீடியோஸில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸும் எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது சின்டாக்ஸோட நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? Okay, we will meet in another video. Thank you guys.